எப்போது when Sasikala will come out, எப்பொழுது சசிகலா வருவார் அப்படின்னு எல்லா பத்திரிகைகளும் எல்லா மீடியாக்களும் எழுதிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் சின்னம்மா என்னைக்கு வர்றாங்களோ அதுக்கு பின்னாடியே தமிழ்நாடு அரசியல சூடு பிடிக்கும். அவங்க வந்து மிகப்பெரிய ஆளுமை மிக்க சக்தி. முப்பத்தைந்து வருடம் அம்மாவுடைய அரசியல் இரண்டரை கலந்து மிகப்பெரிய ஆளுமைமிக்க சக்தியாக இருந்தவர். இப்ப இருக்கிற சாதாரண விஏஓல இருந்து மேல இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் வரைக்கும் சின்னம்மாவால் பதவி அமர்த்தப்பட்டவர்கள். ஏன் அப்படி சொல்றேன்? அப்ப அம்மா எதுவுமே கிடையாது, அம்மா தான் முதலமைச்சர். அந்த அம்மாவுக்கு பின்னால் அனைத்து விஷயங்களையும் செயல்படுத்திய நிழல் முதல்வராக ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய டுடே ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு எடுக்கிறது. அந்த கருத்து கணிப்பில் யாருக்கு முதலிடம் என்றால் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய டுடே ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு எடுக்கும்போது வந்துட்டு தமிழகத்தில் டாப் டென் என்று ஒரு இதை எடுக்கிறாங்க. நான் அடியேன் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பேன், தம்பிங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த இதுல டாப் டென் நம்பர் ஒன் இடத்துல வந்து தியாகத்தலைவர் சின்னம்மா அவர்களுக்கு தான் கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா ஒரு ஆளுமை மிக்க சக்தி. இன்னைக்கு இருக்கிற கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் தியாகத்தலைவர் சின்னம்மா என்றால் எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ அது அதிமுக என்ற அரசை ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மாவின் மறைவிற்கு பிறகு பிப்ரவரி பிப்ரவரி பதினாலாம் தேதி அம்மா சின்னம்மா அவர்கள் சிறைக்கு போகும் பின் இந்த அரசை அமைத்து விட்டு சென்றவர் தியாகத்தலைவர் சின்னம்மா அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு தலைவிக்கு இவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள். துரோகத்திற்கும் கருவறுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. சின்னம்மாவுடைய வருகை தமிழக அரசியல் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக மக்கள் செல்வர் அவர்களுடைய தலைமையில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். ஆட்சி கட்சி அனைத்துமே, ஆட்சியும் சரி கட்சியும் சரி, இரண்டுமே சின்னம்மாவின் வசைப்படும். கண்டிப்பாக சின்னம்மாவுடைய வசப்படும் மக்கள் செல்வர்களுடைய தலைமையில். அதே நேரத்தில் இந்த பிறந்த நாள் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள் மக்கள் செல்வர் அவர்களுக்கு அடுத்த வருடம் கண்டிப்பாக கோட்டையில் அவர் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அடுத்த அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் கண்டிப்பாக இதே டிசம்பர் பதிமூணு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் நாமெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆளுமை சக்தியாக கண்டிப்பாக முதலமைச்சராக அவர் பிறந்த பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்பது வெளிநாடு வாழ் தமிழர்கள் சார்பாக, வெளிநாடுகள் இயங்கிக் கொண்டு வெளிநாடுகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கழக தொண்டர்களின் சார்பாக நாம் இந்த கோரிக்கையை மக்கள் செல்வர் அவர்களுக்கு நாம் விண்ணப்பமாக வைக்கிறோம். மக்கள் செல்வர் அவர்களே, நீங்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுமை மிக்க சக்தியாக முதலமைச்சராக நீங்கள் வர வேண்டும் என்பது எங்களுடைய விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்தை மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் நிறைவேற்றுவார். அது கூட்டணி எப்படி நடக்கிறதோ, கட்சி நம் வசப்படுகிறதோ இல்லையோ, கட்சியும் ஆட்சியும் அண்ணன் டிடிவி தினகரன் கையில் வர வேண்டும்.
அம்மா கட்டி காத்த இயக்கம், புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம். இந்த இயக்கம் அடிமை கையில் ஒருபோதும் இருக்கக்கூடாது. அந்த இயக்கத்தை காப்பாற்றப்பட வேண்டும். அந்த இயக்கம் சின்னம்மாவின் கையில் கண்டிப்பாக வரும். மக்கள் செல்வருடைய அரசாட்சி கண்டிப்பாக நிகழும்.
அவர் டிவியில் பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க என்னமோ போஸ்ட் கொடுக்குறாங்க, பிரியாங்க.
தமிழகத்தில் இப்போது ஒவ்வொரு மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் சுபிட்சம் பெறும் வகையில், அந்த மக்களெல்லாம் நலன் பெறும் வகையில், ஏழை மாணவ மாணவியர்கள் அனைவரும் பலன் பெறும் வகையில் கண்டிப்பாக மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும்.
மேலே நடை. உள்ள போக முடியாது, ஃப்ரேம்.
மக்கள் செல்வர் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் குவைத் மண்டலத்தின் சார்பாக மகிழ்வான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.